ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு முருங்கைக்காய் சதை கிரேவி பண்ண போகிறோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. முருங்கைக்காய் முருங்கைக்கீரைலாம் சாப்பிட்றது நல்ல பருங்காயாக எடுத்து பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சதையும் நிறைய கிடைக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பருங்காயாக எடுத்துக்கோங்க. பருங்காய் எடுத்தேன்னா உள்ளுக்குள்ள வந்து சதை வந்து நிறைய இருக்கும், கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிஞ்சு காயாக எடுக்கக்கூடாது, நல்லா முக்கால் விளைச்சல் ஒரு பதத்துக்கு எடுத்தால் போதும். நம்ம மரத்தில் உள்ள காயினா நம்ம கொஞ்சம் விளைய போட்டு எடுத்தோம்னா நல்லா சதை கிடைக்குங்க உங்களுக்கு. இதை வந்து மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு முத்தல் கிடையாது, நல்லா விளைஞ்சிருச்சு, பருங்காயாயிருச்சு. அந்த மாதிரி ஸ்டேஜில் காயை எடுத்துக்கணுங்க. இது நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து வேக வைக்க போகிறோமோ அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீளமாட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் போட்டிங்கன்னா குக்கரில் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஆவியில் வேக வைங்க, தண்ணியில் போடாதீங்க. தண்ணியில் போட்டேன்னா கொஞ்சம் இழைச்சி கிடக்குங்க. நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கட் பண்ணி எடுத்தாச்சு. அன்றைக்கி இட்லி குக்கரில் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை கழுவி எடுத்துட்டாங்க. நான் கழுவி எடுத்துக்கோங்க. இட்லி தட்டில் நம்ம குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உள்ளுக்கு தட்டை வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே அடுக்கி வச்சோம்னா சூப்பராட்டு வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் நம்ம இங்கே வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப குழைவாக வேகாண்டாம், ஓரளவுக்கு நம்ம எடுக்கிற அளவுக்கு எடுக்கணுங்க. நல்லா குழஞ்சிருச்சுன்னா நம்ம தோலில் இருக்க நாரெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் முக்கால் வேக்காடில் நம்ம எடுத்து அதை பூரா நம்ம சதை பகுதியை பூரா வலித்து எடுத்துடணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிரேவியும் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப நல்லது கூட முருங்கைக்காய் சாப்பிட்றது. இது தண்ணி அப்புறம் வேஸ்ட் பண்ணாதீங்க, கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு, லைட் சூடு இருக்குது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அப்புறமா அது உள்ளே இருக்கிறத ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம எடுக்கணுங்க. ஸ்பூன் கரண்டி எதுனாலும் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வலிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற நார் வந்து குச்சி குச்சியாக இருக்கும், அது வராது. நல்லா குழஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு நாரோடு சேர்ந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால் இட்லி தட்டில் வச்சு எடுங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இட்லி குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 10 நிமிஷம் வச்சா போதுங்க.
பாருங்கள், இவ்வளோ அழகாக சீப் மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து உள்ளுக்க இருக்க குச்சியெல்லாம் நமக்கு வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சூப்பராகவும் கிடைக்கும் உங்களுக்கு கிரேவி வந்து. நம்ம சாதத்தோட, இட்லியோட, அப்புறமா வந்து சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க கிரேவி வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். அட்டகாசமாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம், ரசத்துக்கு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடலாம். முருங்கைக்காய் முருங்கைக்கீரையில் வந்து அயன் சத்து நிறைய இருக்குது. அதனால் வீட்டில் மரம் நின்றுச்சுன்னா இந்த மாதிரி காயை போட்டு எடுத்து சாப்பிடுங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வெங்காயம், ஒரு 7-8 பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயமும் அதிகமாக போட்டிங்கன்னா கிரேவி வந்து அதிகமாக கிடைக்கும். கூடுதலாக வேணும்னா கொஞ்சம் கிரேவிக்கு வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி 2 வெங்காயங்க. பெரிய தக்காளியில் 2 போட்டிருக்கேன். உப்பு, தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. நல்லா மசிச்சு விட்டுட்டு அப்புறமா 1 ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. இங்கே இதுக்கு பதில் மிளகா தேங்காய் கூட போட்டு அரைச்சி ஊற்றலாம். தேங்காய் போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டும் பண்ணலாம். ஆனால் தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டுங்க இதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கேன் நான். இங்கே தேங்காய் போடாமல் பண்ணிங்கன்னா பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தோடு போட்டு தாளிச்சம் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம முருங்கைக்காய் வச்ச தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ணாதீங்க. அது இல்லைன்னா 2 பெப்பர் பொடி போட்டு அப்படியே சாப்பிட்ருங்கங்க கிளாஸில் ஊற்றி. இதில் வந்து மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி வச்சுட்டு நம்ம முருங்கைக்காய் சதை பகுதியை எடுத்துடணும். அதையும் ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து முருங்கைக்காய் சதை பகுதி வந்து நீட்டமாக கட் பண்ணுறதுனால நீள நீளமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கத்தி வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கையை கொண்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன்.
கரெக்டாக இருக்குது எனக்கு உப்பு வந்து. ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வேக விட்டு மசாலாவோட பச்சை வாடை போனதும் நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை சதை கிரேவி ரெடிங்க. சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் வீட்டில் மரம் நின்றுச்சுன்னா அந்த மாதிரி அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள்லாம் இதை பண்ணி சாப்பிடுங்க. ஒரு பவுலில் சேவ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் அந்த டேஸ்ட் வந்து நம்ம நாக்கிலே நிற்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராட்டு கிரேவி ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.